Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை இது இரண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜுடைய மினி டிராக்டர் மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஸ்வராஜுடைய 724 FE model வண்டிங்க. 724 FE model வண்டி. இந்த வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டியுடைய நம்பர் PY registration வண்டி தாங்க. வண்டியுடைய RC and NOC இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 350 மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. பிடிஓவில் உங்களுக்கு வந்து டபுள் பிடிஓ வந்து வந்துடும். டிராக்டர் கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. கலப்பையும் நல்லா தெளிவான கண்டிஷன் தாங்க இருக்குது. நாலு டயருமே ஆவரேஜ் வந்து ஒரு 90% கண்டிஷன் வந்து இருக்குங்க. பெயிண்ட் டச்சப் அதெல்லாம் பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. இந்த ஸ்வராஜ் 724 FE mini tractor மற்றும் அஞ்சு கொத்து கலப்பை ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 3,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.